அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமானது ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி அப்டேட்டு. நம்ம கடந்த வாரம் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். ரோடு இன்ஸ்பெக்டருடைய ஃபிசிக்கல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கும் கவுன்சிலிங்க்கும் யாரெல்லாம் தெரிவு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்களுடைய பதவி எண்களை வந்து டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு. ஸோ அவங்க மட்டும்தான் கவுன்சிலிங்க்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க அப்படின்னு வீடியோ போட்டிருந்தோம். அந்த கவுன்சிலிங் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்டு நாலில் ஆரம்பித்து ஏழில் முடியுது அப்படின்னு வீடியோ போட்டிருந்தோம். இப்போ நம்ம வீடியோ அப்லோடு பண்ண பிறகு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறோம் பண்ணக்கூடிய பல நண்பர்கள் நமக்கு ஃபோன் பண்ணி, சார் என்னென்ன சர்டிஃபிகேட் கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியாக கேட்டே இருக்காங்க. தென் அடுத்து என்ன அப்படின்னா, சார் நான் அப்லோடு பண்ணும்போது இருந்த சர்டிஃபிகேட் இப்போ இல்லை, அப்போ நான் என்ன கொண்டு போகிறது, அதனால் எதுவும் பாதிப்பு வருமா அப்படின்னு ஒரு கேள்வி. அப்புறம் என்ன அப்படின்னா, இந்த முக்கியமானது இந்த ஜாதி சான்றிதழ். சார் நான் வந்து அப்லோட் பண்ணும்போது பழசை அப்லோடு பண்ணிட்டேன், என்கிட்ட பழசு ஒரிஜினல் இல்லை, இப்போ என்கிட்ட புதுசு தான் இருக்குது, புதுசும் பழசும் வேறு வேறு மாதிரி இருக்குது, அதனால் எதுவும் ப்ராப்ளம் வருமா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் பல்வேறு கேள்வி கேட்குறாங்க. அப்புறம் வந்து இந்த ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வாங்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபிசிக்கல் சிவி அப்படிங்கிற அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஃபிசிக்கலாக நீங்கள் கொண்டு போகக்கூடிய சர்டிஃபிகேட்டை செக் பண்ணுறது தான். இனிமேல் நீங்கள் அப்லோட் பண்ண முடியாது. நீங்கள் ஆல்ரெடி அப்லோடு பண்ண சர்டிஃபிகேட்டை அது எல்லாமே அவங்களுடைய டேட்டா பேஸில் ஸ்டோர் ஆகிருக்கும். உங்களுடைய பதிவு என்ன டைப் பண்ண உடனே நீங்கள் என்னென்ன என்னென்ன சான்று நீங்கள் அப்லோடு பண்ணீங்களோ அது எல்லாமே அங்கே இருக்கும். அந்த சான்றுகளை பொறுத்து தான் உங்களை அவங்க ஃபிசிக்கல் சிவிக்கும் கவுன்சிலிங் கூப்பிட்ருக்காங்க. புரிஞ்சுங்களா? ஸோ நீங்கள் அதாவது ஒருத்தரை வந்து நம்ம கவுன்சிலிங் கூப்பிட்றாங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸாம் எழுதின மார்க்கை மட்டும் வச்சு இல்லாமல் நீங்கள் B C, M B C, S C, S C A, S T அப்படின்னு அனுப்புகிறீங்க இல்லையா, அந்த இடஒதுக்கீடுக்காக உங்களுடைய ஜாதி சான்றிதழ் அடிப்படையாக வச்சும் நீங்கள் வேறு பிஎஸ்டிஎம், எக்ஸ் சர்வீஸ்மேன், அப்புறம் விடோ, இந்த மாதிரி மற்ற பிற இதுக்காக நம்ம அப்லோடு பண்ணுறோம் சர்டிஃபிகேட்டு, அதெல்லாம் பார்த்து தான் உங்களுடைய மார்க் அடிப்படையில் உங்கள் கம்யூனிட்டி அடிப்படையில் தான் உங்களை வந்து கவுன்சிலிங் கூப்பிட்றாங்க. அப்போ நீங்கள் அப்லோடு பண்ணதெல்லாம் உண்மையாக உண்மைதானா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு தான் இந்த ஃபிசிக்கல் சிவியும் கவுன்சிலிங்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் பிஎஸ்டிஎம்மே இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் என்ன சொல்லுவாங்க, அவங்க அப்ளை பண்ணும்போது பிஎஸ்டிஎம் அப்படின்னு டிக் பண்ணிடுவாங்க. அப்போ அவங்க என்ன செய்வாங்க, டிஎன்பிஎஸ்சி பிஎஸ்டிஎம்னு டிக் பண்ணதை வச்சு அவங்க கவுன்சிலிங் கூப்பிட்ருவாங்க. ஆனால் கவுன்சிலிங் போகும்போது அவங்கள்ட்ட பிஎஸ்டிஎம் இருக்காதா, அப்போ அவங்கள வெளியே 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 அனுப்பிச்சிடுவாங்க. புரிஞ்சுங்களா? அப்போ நம்ம அப்லோடு பண்ண சர்டிஃபிகேட்டு உண்மையா அப்படின்னு செக் பண்ணக்கூடியது தான் இந்த ஃபிசிக்கல் சிவியும் கவுன்சிலிங்.
இப்போ ஒருத்தர் வந்து பிசி எம்பிசியில் இருப்பார். ஆனால் அவர் என்ன பண்ணுவாங்க, சும்மா அப்படியே எஸ்சின்னு எஸ்சின்னு அப்ளை பண்ணிடுவாங்க. கம்யூனிட்டிக்கு வந்து வேறு ஏதாவது ஒரு இப்போ தப்பான இதை கூட அவங்க மாற்றி வைக்க மாற்றி அப்ளை பண்ணுவாங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சி ஒரு பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம் பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு பதினஞ்சு லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. பதினைந்து லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. பதினஞ்சு லட்சம் பேரையும் அவங்க செக் பண்ணுவாங்களா அப்படின்னு செக் பண்ண மாட்டாங்க. அப்போ யார் எக்ஸாம் பாஸ் ஆகுறாங்களோ, இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் பிற அடிப்படையில் யார் அந்த டோட்டல் போஸ்டிங்க்கு உள்ளே வராங்களோ அவங்க தான் செக் பண்ணுவாங்க. இப்போ சொல்லணும்னா சிம்பிளாக உங்களுக்கு இப்போ இந்த வச்சுக்கோங்க, இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டு, இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டு ஆயிரம் போஸ்ட் இருக்குது அப்படின்னா அப்ளை பண்ணுறவங்க எண்ணிக்கை முப்பதாயிரம் பேர் இருக்குது அப்படின்னா முப்பதாயிரம் பேருடைய அப்ளிகேஷனுடைய அவங்க செக் பண்ண மாட்டாங்க. அந்த ஆயிரம் போஸ்ட்டுக்கு அந்த ஒன் is டூவோ ஒன் is த்ரீயோ வருது ரேஷியோ வருது இல்லைங்களா, அதுக்குள்ளே உள்ளதை மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க, அவங்க ஃபிசிக்கல் சிஐ கூப்பிடுவாங்க. அப்படி ஃபிசிக்கல் சிஐ கூப்பிடும்போது யார் வராங்களோ அவங்கள தான் அவங்க செக் பண்ணுவாங்க. புரிஞ்சுங்களா? அப்ளை பண்ணுற எல்லாரையுமே அவங்க உட்காந்துட்டு செக் பண்ண மாட்டாங்க ஃபஸ்ட்டு. ஸோ அந்த one is to two one is த்ரீக்குள்ளே யார் வராங்களோ அவங்கள தான் அவங்க செக் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் யாரும் பயப்படவே தேவையில்லை. போர்ஜரியாக பொய்யா அப்லோடு பண்ணவங்க தான் பயப்படணும். தெரியாமல் மாற்றி அப்லோடு பண்ணவங்க கம்யூனிட்டி வந்து இப்போ இப்போ நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் பிசின்னு வச்சுக்கோங்களேன், நான் பிசி, நான் அப்லோடு பண்ணும் இப்போ அப்லோடு பண்ணது பழைய சர்டிஃபிகேட்டு. ஆனால் இப்போ என்கிட்ட பழசு மிஸ் ஆகிடுச்சு. அப்போ நான் என்ன பண்ணுறேன், போய் புதுசு வாங்குறேன். அப்போ புதுசு வந்து பழசு வேறு புதுசு வேறு, பழசில் ஒரு நம்பர் இருக்கும், புதுசில் ஒரு நம்பர் இருக்கும். இப்போ நான் கவுன்சிலிங் போனேன் அப்படின்னா, நான் இப்போ இப்போ நான் இப்போ சிவி சிவி போகிறேன் அப்படின்னா, நீங்கள் பழசு பழசு தான் அப்லோடு பண்ணீங்க, நீங்கள் பழசை கொண்டு வாங்க அப்படின்னு வெளியே அனுப்ப மாட்டாங்க. ஏன் அப்படின்னா பிசி தான், நான் பழசுலையும் பிசி தான் புதுசுலையும் பிசி தான். அப்போ நான் பயப்பட தேவையில்லை. புரிஞ்சுங்களா? நம்பர் மாறினாலும் டேட்டு மாறினாலும் தப்பு கிடையாது. கம்யூனிட்டி பிசி தான், அது பழசாக இருந்தால் புதுசாக இருந்தால் என்ன? ஸோ நம்ம அதை காமிச்சு இந்த மாதிரி நான் வந்து அப்லோடு பண்ணும்போது பழசாக புதுசாக பழசு அப்லோட் பண்ணியிருந்தேன், நீங்கள் எக்ஸாம் எழுதி மூணு வருஷம் கழிச்சு போஸ்டிங் போடுறீங்க, கவுன்சிலிங் கூப்பிட்றீங்க, அது மிஸ் ஆகிடுச்சு. இந்த வருஷம் எக்ஸாம் எழுதி இந்த வருஷமே கவுன்சிலிங் கூப்பிட்டா பத்திரமா இருக்கும். இவங்க அஞ்சு வருஷம் கழிச்சு கூப்பிட்டா என்ன, நம்ம வீட்டில் வச்சுருப்போம், மிஸ் ஆனால் என்ன பண்ணுறது, தப்பு இல்லைல்ல. ஸோ மிஸ் ஆகிடுச்சு. இப்போ அப்போ நான் புதுசு வாங்கினேன், ஸோ இதுதான் புதுசு, நான் பிஸி தான் அப்படின்னா யாரும் பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி நீங்கள் அப்லோடு பண்ண இந்த பண்ணுங்க சர்டிஃபிகேட்டு அதை மட்டும் நீங்கள் கொண்டு போனால் போதும். அதாவது டென்த்து, டுவெல்த்து, ஐடிஐ, அப்புறம் வந்து மற்ற இந்த ஜாதி சான்றிதழ், அப்புறம் வந்து வேறு ஏதாவது விடோ, எக்ஸ் சர்வீஸ்மேன், இந்த மாதிரி பிடபிள்யூடி, இந்த மாதிரி சான்றிதழ் தான் நீங்கள் கொண்டு போகணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உடல் ஊனமுற்றோர் அந்த பிரிவுகளில் அப்ளை பண்ணுறாங்க இல்லைங்களா, மாற்று மாற்றுத்திறனாளிகள், அவங்க என்ன பண்ணணும், அவங்களுக்கு உள்ள அந்த சான்றை கொண்டு போகணும். ஏன்னா அவங்கள அந்த இதெல்லாம் கூப்பிட்ருப்பாங்க பிரிவில். ஸோ அதனால் எந்தெந்த பிரிவில் யார் யார் போகிறாங்களோ அந்தந்த பிரிவுகளுக்கு தேவையான சர்டிஃபிகேட்டை அவங்க கொண்டு போனால் போதும். அப்லோடு பண்ணும்போது மாற்றி அப்லோடு பண்ணிட்டாலோ தெரியாமல் தப்பாக அப்லோடு பண்ணிட்டாலோ பயப்பட தேவையில்லை. நீங்கள் வந்து அதாவது தப்பான இதை நீங்கள் அப்லோடு பண்ணால் தான் பிரச்சனை. அதாவது tenth, twelfth, I T I, community certificate, அப்புறம் வந்து இது இது காமன். இது போக இது இல்லாமல் இருப்பாங்க இல்லைங்களா, அந்த பிஎஸ்டிஎம் அப்ளை பண்ணுறவங்க, அவங்க கண்டிப்பாக பிஎஸ்டிஎம் கொண்டு போகணும். பிஎஸ்டிஎம்மாவோ இல்லை மாற்றுத்திறனாளிகளாவோ இல்லை வந்து டிஸ்ட்ரிக்ட் விடோவோ இல்லை எக்ஸ் சர்வீஸ் மேனோ இந்த மாதிரி பிற இதில் அப்ளை பண்ணுறாங்களா, அவங்க அதுக்கு தேவையான டாக்குமெண்ட்டாக கொண்டு போனால் போதும். நீங்கள் மாற்றி அப்லோட் பண்ணியிருந்தால் கூட சொல்லிக்கிடலாம், அதெல்லாம் பயப்பட தேவையில்லை. அப்புறம் இந்த ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட், அந்த உங்களுடைய நீங்கள் கவுன்சிலிங் போகக்கூடியது இருக்கு இல்லையா, அந்த மெமோரண்டம் இருக்குல்ல, அதில் நீங்கள் ஃபிட்னஸ் வாங்கணும்னு சொன்னால் மட்டும் தான் வாங்கினா போதும், சும்மா வாங்க தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ இதுதான் உண்மை. அதனால் யாரும் சும்மா சும்மா போட்டு போட்டு கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க, நல்ல முறையாக போய் அட்டன் பண்ணுங்கள். ஸோ வேறு யாரும் இதை பற்றி ஃபீல் பண்ண வேணாம். ஓகேங்களா? அதுதான் இவங்களே போட்டிருப்பாங்க. நீங்கள் இனிமேல் போய் புதுசாக அப்லோடு பண்ணணும்னு அப்லோட் பண்ண முடியாது, அப்லோடு பண்ணதை தான் கொண்டு போகணும். ஓகேங்களா? அதை அவங்க அவங்க தெளிவாக போட்டிருப்பாங்க. ஃபிசிக்கல் சிவி அண்டு கவுன்சிலிங் என்ன கொண்டு போகணும் பாருங்கள். Verification and acceptance of the documents in support of the claims made in his her online application. நீங்கள் ஆன்லைன் அப்ளை பண்ணும்போது என்ன கொண்டு அதான் கொண்டு போகணும். அதாவது age, gender, communal, P S T M, widow, அப்புறம் டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சன், எக்ஸர்வீஸ்மேன், இதை மட்டும் நீங்கள் ஒரிஜினலாக கொண்டு போனால் போதும். அவங்க நீங்கள் உங்களுக்கு எந்த டேபிள்னு போட்டிருப்பாங்க இல்லைங்களா, நீங்கள் அந்த டயத்துக்கு டயத்தில் போனீங்க அப்படின்னா உங்களை அவங்க ஒரு டேபிளுக்கு அனுப்புவாங்க. அந்த டேபிள் எயிட்டோ நைனோ ஓகேங்களா, அங்கே போனீங்க அப்படின்னா அங்கே உங்களை வெரிஃபை பண்ணுறதுக்கு டிஎன்பிஎஸ்சியில் ஒரு ஆஃபீஸர் இருப்பார். அவர் கையில் ஒரு டேப் இருக்கும். அந்த டேபிளில் உங்கள் நம்பர் டைப் பண்ண உடனே நீங்கள் அப்லோடு பண்ண சான்றுகள்லாம் வச்சுருப்பாங்க. அவங்க அவங்க கேட்பாங்க, டென்த்தை கொடுங்கன்னு கேட்பாங்க. நீ நீங்கள் நீங்கள் டென்த்தை காமிங்க, செக் பண்ணுவாங்க. ஓகே. அப்புறம் டூ அப்புறம் டுவெல்த்து, அப்புறம் கம்யூனிட்டி. நீங்கள் அப்லோடு பண்ணால் அதுவும் ஒன்றா இருந்தால் ஓகே, மாறி இருந்தால் இந்த பாருங்கள் மேடம் அது நான் சரியாக அப்லோட் பண்ணல, மாற்றி பண்ணிட்டேன். டென்த்து, டுவெல்த்து, கம்யூனிட்டி, அப்புறம் வந்து ஐடிஐ, இந்த இதுதான். இது என்ன, இது இதில் என்ன மாறப்போகுது?
அப்போ பிஎஸ்டிஎம்னா பிஎஸ்டிஎம் கொடுங்கம்பாங்க, இல்லையா அப்படி தப்பாக அப்ளை பண்ணிட்டா வெளியே போங்கன்றுவாங்க, அவ்வளோதான். நீங்கள் அப்லோடு பண்ணதை அப்லோடு பண்ணதை வச்சு தான் உங்களை கவுன்சிலிங் கூப்பிட்ருக்காங்க. அப்லோடு பண்ணதும் நீங்கள் காட்டுறதும் ஒன்றா இருந்தால் பிரச்சனை இல்லை. அப்லோடு பண்ணுறது மாறி மாறி இருக்கலாம். டென்த்துக்கு பொதுவாக நீங்கள் ப்ளஸ் டூ போட்டிருக்கலாம். அதாவது டென்த்து அப்லோடு பண்ணுற காலத்தில் நீங்கள் ப்ளஸ் டூ போட்டிருக்கலாம். ஆக மொத்தம் டென்த்து டுவெல்த்து இருந்தால் போதுங்கிறேன். டென்த்து டுவெல்த்து கம்யூனிட்டி, அப்புறம் வந்து பிஎஸ்டிஎம்னா பிஎஸ்டிஎம்மு, விடோனா விடோ விடோ சான்று, அப்புறம் பிடபிள்யூனா அந்த சான்று, அப்புறம் ஆர்மி மேன்னா அந்த அந்த சான்று, அப்புறம் கம்யூனிட்டி, ஐடிஐ, இது இது இதுதான் இருக்கும்போது இதை தவிர வேறு வேறு என்ன நீங்கள் நம்ம மாற்றி ஆக போகிறோம் அப்புறம் பயப்பட தேவையில்லை. இடஒதுக்கீடுக்காகவோ வேலைகளுக்காகவோ சும்மா பொய்யை பிஎஸ்டிஎம் இல்லாமல் பிஎஸ்டிஎம் அப்ளை பண்ணுறது, ஓகேங்களா? பிடபிள்யூடி இல்லாமல் பிடபிள்யூடி அப்ளை பண்ணுறது, இந்த மாதிரி அப்ளை பண்ணுறாங்க இல்லையா, அவங்க தான் என்ன செய்வாங்க, இதை ஃபீல் பண்ணணும். அதனால் கம்யூனிட்டி பழசு இருக்குது புதுசு இருக்குது, அது அதனாலயோ இல்லை மார்க் ஷீட் என்ற ஒரிஜினல் எல்லாமே ஒரிஜினல் கொண்டு போகணும். டென்த்துனா டென்த்து, டுவெல்த்துனா டுவெல்த்து, எல்லாமே ஒரிஜினல் கொண்டு போகணும். முக்கியமாக ஜாதி சான்றிதழ் நம்ம எல்லாம் பார்த்திங்கன்னா பிசி எம்பிசிலாம் வருவோம். B C M B C S C S C S T அதெல்லாம் வரப்போகிறோம் இல்லைங்களா? அப்போ அது மஸ்ட்டாக இருக்கணும். இடஒதுக்கீடு தான் எல்லாம் நம்ம எல்லாம் வரப்போகிறோம். அதுக்கு பிறகு என்னது எக்ஸ்ட்ரா பிஎஸ்டிஎம் மற்றதெல்லாம். அப்போ எந்தெந்த பிரிவில் வராங்களோ அவங்கவுங்க அந்தந்த அந்தந்த இதில் உள்ள சில சான்றுகளை ப்ராப்பராக கொண்டு போகணுங்கிறது தான் இதனுடைய உண்மையே. அதனால் யாரும் இதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அப்லோடு பண்ணது மாறி இருந்தாலும் ஜாதி சான்றிதழ் இது மாதிரி மாறி இருந்தாலும் பயப்பட தேவையில்லை. பழசையும் கொண்டு வந்து புதுசையும் கொண்டு வந்து, பழசு இல்லை சார் மிஸ் ஆகிடுச்சு, அந்த பழசு காப்பி தான் இருக்குது, இந்த பாருங்கள் இப்போ நான் புதுசு வாங்கிட்டேன் பாருங்கள் அப்படின்னு காமிக்கலாம். பயப்பட தேவையில்லை. யாரும் ஒன்றும் ஃபீல் பண்ண தேவையில்லை, ஓகேங்களா? புதுசாக போகும்போது பயமாக தான் இருக்கும், தப்பு இல்லை. அதுக்காக வேண்டி நீங்கள் கன்ஃபியூஸாக போக வேணாம், பயந்துகிட்டே போகாதீங்க. டவுட்னா நான் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.